குருதிகள் படிந்த இந்த மே மாதத்தில் இருந்து, இந்த யாழ்ப்பாண மண்ணிலிருந்து உங்களுக்காக நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே நான் இந்த புத்தகத்தை பற்றி ஒன்றும் கூற விரும்புவதில்லை. கீனா சேனா துரையை அவர்கள் அழகாக எழுதியிருக்கின்றார்கள். ஒரே ஒரு விடயம்தான், கம்யூனிசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற கார்ல் மார்க்ஸ் ஒரு விடயம் கூறுகின்றார். என்னிடம் இந்த சமூகத்தினுடைய மையப்புள்ளி எது என்று குறிப்பிட்டால் நான் என் சுண்டு விரலை பாடசாலைகளிலே காட்டுவேன் என்றார். எனக்கு அந்த கார்ல் மார்க்சினுடைய தோற்றமாய் துரை ஐயா தெரிகின்றார். காரணம், இந்த பாடசாலை மாணவர்களை வழிநடத்தி அந்த புத்தகத்தினுடைய அறிவுகளை, இலக்கிய சான்றுகளை எங்கள் மனதிலே முன்வைத்து சமூகத்தினுடைய மாற்றத்திற்காய் வழிநடத்துகின்றார். இதைவிட பெரியது ஒன்றும் இல்லை. இது இலக்கியங்களை தாண்டிலும் பெரியதொரு விடயமாக அமைகின்றது. ஆகவே நான் இப்போதுதான் புத்தகத்திற்கு வருகின்றேன். ஆக ஒன்றை ஒன்றுதான், இலக்கினை மையம் கொண்டு அந்த இலக்கினை சமூகத்திற்கு விதைப்பதுதான் ஒரு இலக்கியம். அது பொதுவான ஒரு வரையறை. ஆரம்பத்திலேயே குறிப்பிடப்படுகின்றது, இந்த போர்கள் எல்லாம் ஒரு தொடர்பினை மையம் கொண்ட ஒரு போர்கள். காசாவிற்கு இடையிலான போராக இருக்கலாம், உக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போராக இருக்கலாம், மௌனிக்கப்பட்ட எங்களினுடைய ஈழத்து போராக இருக்கலாம். எல்லாம் எங்கேயோ ஒரு கண் இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த கண் சார்ந்த விடயங்களை நாங்கள் ஒருபுறம் தள்ளி வைத்து விடுவோம். இந்த போர்கள் எல்லாம் எதை முன் மையம் கொண்டு நடக்கின்றது என்றால், பலியாடுகளாக மக்களை வைத்துதான் இடம்பெறுகின்றன. ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்றார், நான் நினைக்கின்றேன் அதிகாரம் ஒன்றாக வேட்டை ஒன்றாக இருக்க வேண்டும். அந்த வேட்டை ஒன்றிலே குறிப்பிடுகின்றார் அழகாக, இந்த கேன்சர் மருந்து, அந்த புற்றுநோய்க்கான மருந்தாக ஒரு மருந்தினை குறிப்பிடுகிறார்கள். கெட்ட செல்களை எல்லாம் அழித்து புதிய செல்களையும் அழிக்கக்கூடிய மருந்தாக அந்த மருந்து அமைகின்றது. அந்த மருந்தினை போலத்தான் போர்களும் அமைகின்றன. தீவிரவாதிகளாக இருக்கலாம், பயங்கரவாதிகளாக இருக்கலாம். அவர்கள் அழித்துக் கொள்ளப்படுகின்ற பட்சத்திலே அப்பாவி மக்களும் அழித்துக் கொள்ளப்படுகின்றார். ஐயோ என்று வியந்து போற்றுகின்றார் அவர். மையோ மறிகளரோ மலை முகிலோ ஐயோ என்று அந்த இலக்கிய பாட்டினை தன் சார்ந்து வடிவமைத்து இந்த புத்தகத்திலே அழகாக குறிப்பிட்டிருந்தார். எனக்கு பிடித்த அந்த வசனமும் அதுவாகவே காணப்படுகின்றது. ஒன்றே ஒன்றுதான், காசாவினுடையதும் போர்களிலே தொடங்கி இன்று செயற்கை நுண்ணறிவு வரையிலாக வந்திருக்கின்றது. இனி போர்கள் எல்லாம் எதை மையம் கூட நடக்கவிருக்கிறது என்றால், இருபது குடும்பங்களை மையம் கூட நடக்கவிருக்கின்றது. உலகம் எவ்வாறு அந்த இருபது குடும்பங்களுக்கு, பணக்கார குடும்பங்களுக்கு சொந்தமாக இருக்கின்றதோ, அந்த பணக்கார குடும்பங்களில் ஊடாகத்தான் போர்களும் இடம்பெற உள்ளன. அவர்களின் ஊடாகத்தான் உலகமும் இடம்பெற உள்ளன. அவர்களின் கையிலே தான் அதிகார வர்க்கமும் இடம்பெற உள்ளது. இந்த அதிகார வர்க்கமெல்லாம் மக்களை சுரண்டுகின்ற ஒரு வர்க்கங்கள். அந்த வர்க்கங்கள் இனி தேவையில்லை, நாங்கள் தான் உலகினை இனி ஆளப் போகின்றோம் என்று ஒரு பக்கம் ஒரு சிலர் கொந்தளிப்பார்கள்.
இதற்கிடையிலே எங்களினுடைய சமுதாயமும் விருத்தி பெற வேண்டும், நாங்களும் அறிவுடைமை சமுதாய வளர்ச்சியிலே முன்னேற வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கள் கைகளிலே இந்த புத்தகம் தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. உண்மையில் மதிவண்ணன் தக்ஷணனாகிய இந்த மாணவன், நான் இப்போதுதான் என்னுடைய பேரினை கூறுகின்றேன், இந்த மாணவனுக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது இந்த புத்தகம் என்று சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இறுதியாக அந்த வேட்டையிலே குறிப்பிடுகின்றார். நான் இதை வாசகர்களுக்காக சற்று மட்டுப்படுத்தி கூறுகின்றேன். இந்த ஏஐ தொழில்நுட்பம் என்று கூறப்படுகின்ற செயற்கை நுண்ணறிவு என்ன செய்கின்றது என்றால் மக்களினை மலடுகளாக மாற்றுகின்றது. ட்ரோன்களாக இருக்கலாம், அமெரிக்காவில் செய்யப்படுகின்ற ட்ரோன்களாக இருக்கலாம், ஈரானிலே செய்யப்படுகின்ற ட்ரோன்களாக இருக்கலாம், அவை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லையிலே இடம்பெறுகின்ற யுத்தங்களுக்கு பயன்படுவதாக இருக்கலாம். இவையெல்லாம் வெட்டுக்களிகளினுடைய வாதம் என்றெல்லாம் அவர் புத்தகங்களிலே அருமையாக குறிப்பிடுகின்றார். இடையில் சில சில எழுத்து பிழைகளும் சில வரையறை பிழைகளும் இருக்கலாம். ஆனால் பிழைகளும் சரிகளும் என்பது நாணயத்தினுடைய இருபக்கம் போன்றது. ஒரு இலக்கியம் எவ்வாறு முழுமை பெறுகின்றது என்றால் அது எழுத்தாளரை தாண்டி ஒரு வாசகனிடம் அமைகின்றது. ஒரு வாசகன் படிப்பதனூடாகத்தான் அந்த இலக்கியம் வெற்றி பெறுகின்றது. நான் உண்மையிலாக நிதர்சனமாக கூறுவேன், இந்த புத்தகம் உண்மையில் வெற்றி பெறப்பட்ட புத்தகம். புத்தகம் வெற்றி பெற்ற உடனேயே நான் ஒன்று கூறுவேன், கீனா சேனா ஐயா, துரை ஐயா அவர்களும் இந்த புத்தகத்தின் வழி நூலாக அவரும் வெற்றி பெற்ற ஒருவராக நான் கூறிக்கொள்வதில் இதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். காசாவின் மீதாக இஸ்ரேல் ஏவுகின்ற ஏவுகணைகளுக்கும் அமெரிக்காவிலே ஏவுகின்ற ஏவுகணைகளுக்கும் இரட்டை குண்டு தாக்குதல் நடந்த அந்த ஏவுகணைகளுக்கும் ஈரானிலே உள்ள எண்ணெய் பிரச்சனைகளுக்கும் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடம்பெறுகின்ற போர்களுக்கும் என்று அத்துணை போர்களும் ஏதோ ஒரு இணைப்பிலாக இடம்பெறுகின்றன. அந்த இணைப்புகளை கண்டறிவது எதுவென்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் இணைப்புகளை நாங்கள் மேலும் மேலும் ஆராய்வதனூடாக எங்களுக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் இதுதான் என்று கூறக்கூடிய வகையிலாக ஒன்று கிடைக்கும். அதைத்தான் இந்த புத்தகங்களும் இந்த மாணவர்களுக்காக வழிகாட்டுகின்றது. மாணவர்கள் மட்டுமல்ல, யாவரும் எளிதாக தவழ்ந்து இருக்கின்ற ஒரு புத்தகமாகத்தான் நான் இந்த உலகச் செய்திகள் பாகம் ஒன்று என்ற புத்தகத்தினை நாடி நிற்கின்றேன். இறுதியாக நான் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். செயற்கை நுண்ணறிவுகளாக இருக்கலாம், அல்லது பல்வேறு ஏவுகணைகள் ஏவுகணைகளாக இருக்கலாம், அல்லது பொஸ்பரஸ் குண்டு தாக்குதல்களாக இருக்கலாம், வெள்ளை பொஸ்பரஸ் குண்டு தாக்குதலாக இருக்கலாம். இவை எல்லாமே உலகத்தின் ஏதோ ஒரு பக்கத்திலே இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இந்த போர்களை நடத்துவிப்பது ஒரு கூட்டம், அந்த நடத்துவித்துக் கொண்டிருப்பதில் தாண்டி அதை பார்த்து ரசித்து நிற்பது ஒரு கூட்டம்.
வெட்டுக்கிளிகள் போல் ஏவி நிற்கின்றது ஒரு கூட்டம். இந்த கூட்டங்களை எல்லாம் தாண்டி, இந்த கூட்டங்களை எல்லாம் பெரிதல்ல, இந்த கூட்டங்களை முடக்கி ஆண்டு ஒரு உலகத்தை புதிதாக மாற்றியமைப்போம், சமூகத்தை மாற்றியமைப்போம் என்பதுதான் என்னை பொறுத்தவரையில் இந்த புத்தகத்தினுடைய முன்மொழிவாக அமைகின்றது. நாங்கள் புதிய மாற்றத்தினை நோக்கி பயணிக்க வேண்டும். இனி போர்கள் ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் சமாதானத்தை முன்வைக்கின்றோம். அதனால் தான் இந்த போர்களை இவ்வளவாக அடுக்கி இருக்கின்றார்கள் கீனா சேனா துரை ஐயா அவர்கள். ஆகவே நாங்கள் சமூகத்திற்கு மாற்றம் காண வேண்டும் என்றால் நாங்கள் எங்களை மாற்றம் காண வேண்டும். அது இந்த பாடசாலை மாணவராகி எங்களிலே தொடங்குவதை தொடர்ந்து நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மீண்டும் கூறுகின்றேன், இது குருதிகள் கடந்த ஒரு மாதமாக இருந்தாலும் மீண்டும் ஒரு குருதிகள் கடக்காது இருப்பதற்காக ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒருவர் தொழிற்படுவார். எங்களினுடைய கீனா சேனா துரை ஐயாவும் அவற்றில் ஒருவராக இருக்கின்றார். மிக்க மகிழ்ச்சி. இனி வாசகரினுடைய தேவைகள் அந்த புத்தகத்தினை படிப்பதுதான். அதனூடாகத்தான் மீண்டும் ஒரு வெற்றி மறுமலர்ச்சி அடைய முடியும். வாழ்த்துக்கள், நன்றிகள் ஆயிரம்.
ஆம், இந்த உலகமானது ஒரு நோக்கத்தை நோக்கித்தான் செல்கின்றது என்பதை யாவரும் அறிந்த விடயம். அதன் அடிப்படையில் இந்த உலகத்தில் ஒரு கழுகு ஒன்று சுற்றி திரிகின்றது. அதை தொடர்ந்து ஒரு டிராகன் ஒன்றும் சுற்றி திரிகின்றது என்பதுதான் ஒரு முக்கியமான விடயமாக திகழ்கின்றது. அமெரிக்காவானது தொடர்ந்து வல்லரசாக தமது ஆதிக்கத்தினை உலகில் செலுத்துவதற்காக பல்வேறு செயற்பாடுகளை நடாத்தி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றவுடன் பல்வேறு நோக்கங்களை தனது நோக்கங்களாக அமெரிக்க மக்களுக்கு அறிவித்திருந்தார். அதனை அழகாக கீனாசே துரை அவர்கள் தமது புத்தகத்தில் நல்ல ஒரு இலக்கிய ரசனையுடன் வாசகர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள்.